தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
நீங்கள் நிஜமாக ஏசப்பாவை நேசிக்கிறீங்களா? நிஜமாக ஏசப்பாவை நேசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளையா நீங்கள் வாழணும். ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்யணும். நீங்கள் ஜெபிக்கணும். ஏசப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு, கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படிதானே? இந்த ஸ்பெஷலான ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நம்ம இன்னைக்கு Beach Edition பார்க்க போகிறோம். பீச் எடிஷன்னா என்ன, புதுசாக இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஃபுல் ப்ரோக்ராமையும் பீச்சில் இருந்தால் பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏசப்பா ஒரு நாள் அவங்க ஊழியத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க சீஷர்கள் இடத்துல சொன்னாங்களாம், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்களும் படகு எடுத்து கிளம்பிட்டாங்களாம். பாதி தூரத்துல கடலால காற்று கொந்தளித்து படகே கவிர்ல அளவுக்கு ஆயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். உடனே சீஷர்கள் ஏசப்பாவை எழுப்பி சொன்னாங்களாம், ஏசப்பா நாங்கள் மடிந்து போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே ஏசப்பா எந்திரிச்சு காற்றையும் கடலையும் நோக்கி ஒரே வார்த்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இறையாதே அமைதலாரு. அந்த ஒரு வார்த்தையை அந்த காற்றும் கடலும் கீழ்ப்படிஞ்சு அமைதியாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா, அது தீராத பிரச்சனையா இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா கண்டிப்பா அதை ஒரு நொடியில சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தேவனை தான் நம்ம இப்போ ஆரம்பிக்க போறோம். ரெடியா இருக்கீங்களா? Over to praise and worship time.
Praise the Lord friends. இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவரை துதிச்சு பாட போறோம். நம்ம ஆண்டவர் துதிக்கு பாத்திரர். இப்ப எல்லாருமே இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி இருதயத்துல கைகளை வைத்து ஏசப்பா வழிகாட்டி உமக்கு ஸ்தோத்திரம் அப்பான்னு சொல்லி பாடலாமா?
வழிகாட்டும் தீபம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. வழிகாட்டும் தீபம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. ஆராதனை, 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 ஆராதனை என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே.
ஆமீன், ஆமீன், ஆமீன். ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவரை துதிச்சு ஆராதிக்கும் போது எவ்வளோ மட்டற்ற சந்தோஷம் இல்ல? தொடர்ந்து ஆண்டவர் ஆராதிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், தேவனை ஆராதிச்சிங்களா? கடலோரத்தில் தேவனை ஆராதிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏசப்பாவோட பிரசனத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்போவும் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ராவும் ஒரு கூட்ட ஜனங்களும் ஒரு நாட்டில் இருந்து அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி போகும்போது அகாவா நதி அண்டையில் உபவாசம் பண்ணாங்களாம். அவங்க எதுக்காக ஜெபிச்சாங்கன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்களுக்காக, அவங்க பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக, அவங்க திங்ஸ் எல்லாம் பத்திரமா இருக்கணும், அவங்க செவ்வையான பிரயாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஜெபிச்சாங்க. இப்போவும் நம்ம கடலோர பகுதியில் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க நீண்ட தூரம் மீன் பிடிக்க போவாங்க. அவங்க கடலில் பிரயாணம் பண்ணும்போதெல்லாம் அவங்க பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வரலாமா? ஓவர் டு நான் ப்ரே.
இந்தியாவோட கடலோர பகுதிகளில் வசிக்கிற மக்கள் சுமார் பதினேழு கோடி பேர் இருக்கிறாங்க. இந்தியால ஐந்துல இருந்து ஆறு பெரிய புயல்களால ஒவ்வொரு வருடமும் கடலோர பகுதிகள் தாக்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மூன்று புயல்கள் கடலோர கிராமங்களை பாதித்திருக்கு. இதனால கடலோர மக்களுக்கு மீன் பிடித்தல் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய தொழில் பாதிக்கப்படுவதால வறுமை நிலை அடையிறாங்க. கடலோரத்துல இருக்கிறதுனால இயற்கை சீற்றங்களால பெரிய பாதிப்புகள் அவங்களுக்கு ஏற்படுது. இதிலிருந்து அவங்க பாதுகாக்கப்பட நம்ம ஜெபிக்கணும். காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துகிற கர்த்தர் அந்த மக்களின் எல்லா அமைதியில்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைதியை கட்டளையிட நம்ம ஜெபிக்கணும். அவங்க தொழில்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை கர்த்தர் கொடுக்கணும்னு சொல்லி நாம ஜெபிப்போமா குட்டீஸ்?
Hello friends, praise Lord. உங்க எல்லாரையும் இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராம்ல பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போவும் நீங்க ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படிதானே? அதுல சொன்ன மாதிரி இப்போவும் நம்ம கடலோரத்துல வாழ்ற ஜனங்களோட பாதுகாப்புக்காக ஏசப்பா அவங்கள ரட்சிக்கணும், அவங்க பண்ற தொழிலை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ண போறோம். என் கூட சேர்ந்து எல்லாரும் ஜெபம் பண்றீங்களா? எல்லாரும் கண்ணை மூடி கையை கூப்பி ஏசப்பாவை பார்த்து, ஏசப்பா இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பவும் கடலோரத்துல வாழ்ற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் ரொம்ப நன்றி ஏசப்பா. நீங்க அவங்க மேல வச்ச உங்க அன்புக்காக நன்றி ஏசப்பா. பா அவங்க ஒரு ஆபத்தான தொழிலை பண்றாங்க, உங்க பாதுகாப்பின் கரம் அவங்க கூட இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் பேர் பேரா நீங்க அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவங்க வீட்டுல அவங்க குடும்பத்துல இருக்கிற வறுமை நிலை மாறட்டும் ஏசப்பா. அவங்க பண்ற தொழிலை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்கள ரட்சிங்க ஏசப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்றது தானப்பா உங்க ஆசை. மீனவர்களையும் அவங்க குடும்பத்தையும் நீங்க ரட்சிங்க. உங்க கரம் அவங்க கூட இருக்கட்டும் ஏசப்பா. நீங்க அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்பவும் நாம ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபம் பண்ண போறோம். ஏசப்பா கொடுத்த தரிசனத்துக்காக ஜெபம் பண்ண போறோம். சிறுவர் ஊழியத்துல பத்து கோடி சின்ன பிள்ளைங்க ஏசப்பாவை அறிஞ்சு கொள்ளணும், ஒரு கோடி சின்ன பிள்ளைங்க ரட்சிப்புக்குள்ள வரணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா இந்த நல்ல நாளுக்காக நன்றி ஏசப்பா. இப்பவும் நீங்க கொடுத்த தரிசன திட்டத்துக்காக ஜெபம் பண்றோம் ஏசப்பா. பத்து கோடி சின்ன பிள்ளைங்களுக்கு உங்களை பத்தி சொல்லணும், ஒரு கோடி சின்ன பிள்ளைங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தணும் ஏசப்பா. இதுக்கு தக்க பலனை மோகனங்களுக்கு கொடுங்க ஏசப்பா, ஆஷ்லியக்காக கொடுங்க. ஒவ்வொரு சிறுவர் ஊழியத்துல இருக்கிறவங்களுக்கும் நீங்க பலனை கொடுங்க ஏசப்பா. எப்படியாச்சும் ஏசப்பா உங்க திட்டத்தை சித்தத்தை சரியா செஞ்சு முடிச்சிடணும் ஏசப்பா. எல்லா சின்ன பிள்ளைங்களுக்கும் உங்களை பத்தி அறிவிக்கப்பட்டுறணும் ஏசப்பா. பிள்ளைங்களோட இருதயத்துல கர்த்தர் நீங்க பேசுங்க, ஆத்துமாக்களை கொள்ளை பொருளா தாங்க ஏசப்பா. நீங்க அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்ண இந்த ரெண்டு ப்ரேயர் பாயிண்ட்டையும் நீங்க வச்சு ஜெபம் பண்ணுங்க. அடுத்த ஒரு நோவன் ப்ரேயர் செக்மெண்ட்ல உங்களை பாக்குறேன். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்ச ஜெபத்தை ஏசப்பா கேட்டு கண்டிப்பா பெரிய காரியங்களை செய்வாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? சூப்பர். இப்பவும் நம்ம ஸ்டோரி கேட்க போறோம். ஒரு முக்கியமான நபரை குறித்து தான் நம்ம ஸ்டோரி கேட்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஒரு க்ளூ தரவா? இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை அப்படின்னு ஏசப்பா ஒருத்தவங்க சொன்னாங்க. கொஞ்சம் பேர் கண்டுபிடிக்கல. சரி, நான் உங்களுக்கு இன்னொரு க்ளூ தரவா? ஏசப்பா கடலில் நடந்து வரும்போது இவங்களும் நடந்தாங்க. எஸ், எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டீங்க. சூப்பர். அவங்கள பத்தி தான் நம்ம ஸ்டோரி கேட்க போறோம். ரெடியா இருக்கீங்களா friends? Over to story time.
Hello friends, praise Lord. இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா, இந்த படகை பார்த்தோன்னே உங்களுக்கு பைபிளில் யாரை பற்றி தோணுது? எனக்கு இந்த படகை பார்த்தோன்னே பைபிளில் பேதுரு பற்றி தோணுது. பேதுரு ஒரு நாள் காலையில் ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தார். ஏசப்பா சுற்றி இருக்க மக்களுக்கு ப்ரீச் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஏசப்பா பேதுருக்கிட்ட, பேதுரு உன் படகு எனக்கு தரியா அப்படின்னு கேட்டார். அதே போல் பேதுருவும் சரின்னு சொல்லி படகை தந்தார். அப்போ ஏசப்பா அந்த படகுல போய் மக்களுக்கெல்லாம் ப்ரீச் பண்ணிட்டு இருந்தார். அப்போ பேதுரு அந்த ஏசப்பா ப்ரீச் பண்ணுறதை கேட்டுக்கிட்டு இருந்தார். ஏசப்பா மக்கள் எல்லாம் போனோடனே பேதுரு பார்த்து சொன்னார், வலைய ஆழமாக போடுன்னு சொன்னார். அப்போ பேதுரு சொன்னாராம், நான் நைட்டெல்லாம் மீன் பிடிச்சேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் கீழ்ப்படிறேன்னு சொல்லி வலையை போட்டாராம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு ஃபேக்ட் சொல்லட்டா? மீன் பிடிக்கிற எல்லாமே நைட்டில் தான் போய் மீன் பிடிப்பாங்க. ஏன் தெரியுமா? சந்திரனுடைய மெது வெளிச்சத்துக்கு தான் மீன் எல்லாமே மேலே வரும். அப்போ தான் மீன் பிடிக்க முடியும். இதே மாதிரி தான் பேதுரு நைட்டு போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சார். ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனால் அவர் ஏசப்பா சொன்ன வார்த்தையை கேட்டு வலையை தண்ணியில் போடும்போது வலையை கிளியத்தக்கதாக மீனை பிடிச்சது. அவரால் அந்த வலையை மேலே ஏற்ற கூட முடியல. அவருடைய வலைகள் கிளியத்தக்கதாக அவருக்கு மீன் கிடைச்சிது. அவரால் அந்த நெட்டை மேலே கூட இழுக்க முடியல, அவ்வளோ மீன் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்க தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேதுரு ஏசப்பாவை நம்பினாரு. அவர் சொன்னது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். எப்பவுமே ஒரு சூழ்நிலை யாருமே முடியாதுன்னு சொன்னாலும் ஏசப்பா முடியும்னு சொன்னால் அதை நம்ம கேட்டோன்னு வைங்களேன், அது பெரிய பெரிய அற்புதங்களுக்கு நம்ம வழி நடத்தி போவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் உங்களால் முடியாது, என்னால் பண்ண முடியல, நான் நேத்தெல்லாம் ஒர்க் பண்ணேன், என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? என் வாழ்க்கையில் இந்த காரியம் மட்டும் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணவும் செய்வார். அடுத்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி கேட்டிங்களா? பேதுரு எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு மீனும் கிடைக்கல. ஆனா ஏசப்போட வார்த்தையை கேட்டு அதை விசுவாசிச்சு அதை கீழ்ப்படிஞ்சு அவங்க செய்யும்போது வலையே கிளியத்தக்க நிறைய மீன்கள் கிடைச்சிச்சு. அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்மளும் ஏசப்போட வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது ஏசப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான வார்த்தையை தான் நம்ம கேட்க போறோம். எல்லாரும் உங்க பைபிள், நோட், பென் எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெடியா இருக்கீங்களா? மெசேஜ் கேட்கலாமா? Over to message time.
Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஜாலி டைம் Beach Edition பிடிச்சிருக்கா? இந்த பீச்சில் வந்து நிற்கும் போது ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. ஏசப்பா பல வகையான ஊழியத்தை இந்த பீச்சில் தான் செஞ்சுருக்காங்க. ஏசப்பாவோட நிறைய டைம்ஸ் வந்து இந்த பீச்சில் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, அவங்களோட சீஷர்கள் எல்லாருமே வந்து கடற்கரை ஏரியாவை சேர்ந்தவங்க தான். பேதுருவா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு பீச் ஏரியாவை சேர்ந்தவங்க தான். அதனால தான் வந்து இந்த பீச்சில் நிற்கும் போது ஏசப்பா பத்தி பேசணும் அப்படின்னு எனக்கு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. சரி, ஒரு விஷயம், இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டோரி கேட்டு வந்தீங்கல்ல, ஏசப்பா எப்படி பேதுருவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க, எப்படி வந்து அவரோட சீஷனா இருக்க அழைச்சாங்க அப்படின்ற ஸ்டோரியை நீங்க கேட்டீங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து யோவான் இருபத்தோராம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு. அது என்ன சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? இதே மாதிரி தான் ஏசப்பா உங்களுக்கு தெரியும், பேதுரு வந்து ஒரு மீன் தொழில் செய்யறவர், அவர் மீன் பிடிக்கிறவர், அந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. அவரை வந்து ஏசப்பா அழைச்சி ஊழியத்துக்கு அழைச்சி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஏசப்பா வந்து சிலுவையில மரிச்சதுக்கு அப்புறம் சீஷர்கள் எல்லாம் செதறி போயிட்டாங்க. எல்லாரும் வந்து ஊழியம் செஞ்சாங்க, ஏசப்பாவை நேசிச்சாங்க அப்படின்னு ஏசப்பா வந்து நம்புனாங்க. ஆனா வந்து ஏசப்பா மரிச்சிட்டாங்க அப்படி உயிரோட எழுந்திருந்தாலும் அதுக்கப்புறம் ஊழியம் செய்யணும் அப்படின்னு அவங்க கண்டினியூ பண்ணாம மறுபடியும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்படிதான் பேதுருவும் இதே மாதிரி ஒரு கடற்கரையில மீன் பிடிக்க போயிட்டாரு. பல இன்சிடென்ட்ல என்ன ஆச்சு, அவருக்கு மீன் கிடைக்கவே இல்லை, அப்படிதானே? அதே மாதிரிதான் ஏசப்பா அவரோட சித்தத்தை விட்டு வழி விலகி போகும்போது பேதுருவுக்கு மீன் கிடைக்கல. ஆனாலும் ஏசப்பா பாசமா இந்த பேதுருவை தேடி வராங்க. வரும்போது சொல்றாங்க, அதே மாதிரி ஆலோசனை கொடுக்குறாங்க, உனக்கு மீன் கிடைக்கல தானே, நீங்க வலப்புறத்துல வலை போடுங்க, உங்களுக்கு மீன் கிடைக்கும் அப்படின்னு ஏசப்பா ஒரு ஆலோசனை கொடுத்து ஒரு அற்புதமும் நடக்குது. நிறைய மீன்கள் பேதுருவுக்கு கிடைக்குது. இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறமும் இதே இன்சிடென்ட் ரிப்பீட் ஆனதுக்கு அப்புறமும் பேதுருவுக்கு அது ஏசப்பான்னு தெரியல. பக்கத்துல இருக்கிற யோவான் தான் பேதுருவை பார்த்து சொல்றாரு, அது கர்த்தர், அது இயேசு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே பேதுரு என்ன பண்றாரு தெரியுமா? வசனத்தை வாசிக்கலாமா? யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் பார்க்கிறேன். அதனால் இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்ட உடனே தன் வஸ்திரம் இல்லாதிருந்தபடியினால் தன் மேற் சட்டையை கட்டி கொண்டு குதித்தான். இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை கேட்ட உடனே என்ன ஆச்சு தெரியுமா? பேதுரு ட்ரெஸ் போடல அப்படின்னு சொல்லி அவர் மேல் சட்டையை போட்டுட்டு கடல்ல பயந்து போய் குதிச்சிட்டான். ஏசப்பாவை பார்த்தோன்னே அவன் தப்பு பண்ணது அவனுக்கு உணர்த்தப்பட்டு அவன் வந்து கடல்ல குதிச்சிட்டான். அவன் வந்து ட்ரெஸ்ஸை போடல அப்படின்றதுனால கிடையாது, அவன் ட்ரெஸ் மாட்டினதுக்கு அப்புறம் தான் ஏசப்பாவை பார்த்து பயந்து கடல்ல குதிச்சிட்டான். கொஞ்சம் யோசிங்களேன், ஏசப்பாவுக்கு விரோதமா செஞ்ச அந்த தப்பு, அந்த பாவம் அவனுக்கு மனசு குற்ற உணர்ச்சியினால ஏசப்பாவை பார்க்க முடியல. இன்னைக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்துல நீங்க ஏசப்பாவுக்கு ஃப்ரெண்டா இருந்தீங்க, ரொம்ப டியரான பிள்ளைகளா இருந்தீங்க, ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளா இருந்தீங்க. இப்ப அந்த பிரியமான பிள்ளைகளா இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை குறிச்சு சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோம். இன்னைக்கு யோசிங்க, நீங்க ஒழுங்கா ஜெபம் பண்ணீங்களா? பைபிள் வாசிச்சீங்களா? ஏசப்பாவுக்கு நேரம் கொடுத்தீங்களா? ஏசப்பாவோட பிரியமான பிள்ளைகளா இருந்தீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க.
பின்னாடி வாசிச்சீங்கன்னா ஏசப்பா சீமோன் பேதுருவை பார்த்து ஒரு காரியத்தை கேட்கிறார். நீ என்ன நேசிக்கிறியா? ஆமா நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா மூணு தடவை இந்த காரியத்தை கேட்கிறாரு. நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஏசப்பா சொல்றாங்க, அப்படி நீ என்னை உண்மையா நேசிச்சா என் ஆடுகளை மேய்ப்பாய், அப்ப எனக்கு ஊழியம் செய்வியா அப்படின்னு ஏசப்பா ஒரு காரியம் கேட்கிறாங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா இதே காரியத்தை கேட்கிறாங்க. நீங்க நிஜமா ஏசப்பாவை நேசிக்கிறீங்களா? நிஜமா ஏசப்பாவை நேசிச்சிங்க அப்படின்னா நீங்க ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளையா நீங்க வாழணும். ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்யணும். நீங்க ஜெபிக்கணும். ஏசப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். செய்றீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நீங்க கண்களை மூடுங்க. நீங்க சொல்லுங்க, ஏசப்பா நான் நிறைய ப்ரா தப்பு பண்ணிட்டேன், நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது, நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய வேலை அப்படின்னு இருந்தோன்னே நான் ஜெபிக்க மறந்துடுறேன், வேத வாசிக்க மறந்துடுறேன். எதனால மறந்தீங்க? நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்குள்ள பாவம் இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. நீங்க சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க. தகப்பனே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வேத வாசிக்கிறது இல்ல, ஒழுங்கா ஜெபிக்கிறது இல்ல, உம்முடைய பிள்ளையா இருக்கிறது இல்லைன்னு எல்லா பிள்ளைகளும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்க ஏசப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் வைக்கப்படட்டும். இனிமே அவங்க ஜெபிக்க, வேத வாசிக்க நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்க ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருக்கிறாங்க, அவங்க உமக்கு பிரியமுள்ள பிள்ளைய வாழ நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆமென். குட்டீஸ், நம்மளாம் ஜெபிச்சிருக்கிறோம், ஒப்பு கொடுத்துருக்குறோம். அதனால கவலைப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க. ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஆனா தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. ஏசப்பா உங்க கூடவே இருந்து உங்க வழி நடத்துவாங்க. சரியா? இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராம்ல உங்களை மீட் பண்றேன். பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டீங்களா? ஏசப்பா எவ்வளவு வல்லமையான தேவன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்துங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களுக்கும் விடுதலை கொடுத்து உங்களுக்கும் அற்புதம் செய்வாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பீச் எடிஷனை நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராம்ல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.